மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் rajagambeeran இணைந்திருக்கிறார். பேசலாம்.
தனக்கு பெரிய வலிமை இருக்கிறது, தனக்கு பின்னால் வந்து வாக்கா வாக்காளர்கள் இருக்கிறார்கள், வன்னியர்கள் இருக்கிறார்கள், வந்து பெரிய ஜனநாயக சக்திகளின் ஆதரவு இருக்கிறது என்று அன்புமணி நம்பினால் தனி கட்சி தொடங்க வேண்டியன.
ம்.
நாடாளுமன்றத்திற்கு சென்றவர்களுடைய வரிசையில வருகை பதிவேட்டில் இந்தியாவிலேயே ரொம்ப கீழான இடத்துல அவர் தான் இருக்கார் அன்புமணி தான் இருக்கார். தந்தையர் தினத்தன்னைக்கு பகிரங்கமா மேடையில எல்லாம் மன்னிப்பு கேட்பாராம். தைலாபுரம் தோட்டத்துக்கு போகும்போது அவர் அவரை பார்க்காமல் தவிர்த்து விடுவாராம். வாழும்போதே ராமதாஸ் நினைவு சின்னமா மாத்தணும்னா எப்படின்னு உயிரோடு இருக்கிறார் அவர். அன்புமணி தலைவராக வருவதற்கு இடையூறாக மாறிவிடக்கூடாது. இவர் ஆளுமை மிக்கவராக இருக்கிறாரு, ஆற்றல் மிக்க பேச்சாளராக இருக்கிறாரு, சிந்தனையாளராக இருக்காரு, செயல்பாட்டாளராக இருக்காரு தானே வேல்முருகனை தூக்கி வெளியே போட்டீங்க. ராமதாஸ் பெயரையே வந்து பயன்படுத்தி கொண்டு நான் தான் தலைவர், நான் தான் தலைவருங்கிறார். தேமுதிகவினுடைய வாக்கு சதவீதம் என்பது சரிந்து ஒரு சதவீதத்துக்கு கீழே போய்விட்டது. தேமுதிகவும் தமிழக வெற்றி கழகமும் ஒரு கூட்டணிக்குள் வருவது என்பது அரசியல் பூர்வமா பார்த்தா சரியானதுதான். உன்னை விட்டா எனக்கு வழி இல்லை, என்னை விட்டா உனக்கு கதி இல்லைன்னு சொல்ற ஒரு இடத்துல ரெண்டு பேரும் அரசியல் இருக்காங்க. சீமானுக்கு அரசியல்ல எதிர்காலம் கிடையாது, இருண்ட காலம் இருக்கிறது.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, கட்சி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, எல்லாமே கொடுத்திருக்காரு. அப்ப அன்புமணி அவர்கள் எதை வச்சு நடைப்பயணத்தை எடுத்துட்டு போவாரு? இல்ல தந்தையின் வாக்கை மீறி இந்த நடைப்பயணத்திலையும் அதே போல நடைப்பயணம் போயிருவாங்களா?
பாமகவினுடைய மாநில தலைவராக பேராசிரியர் தீரன் இருந்தார் ஏற்கனவே, ஜி கே மணி இருந்தார்.
ம்.
அவர்களெல்லாம் தலைமை பதவியிலே இருந்து ராமதாஸ் வெளியேற சொன்ன போது, விலகி கொள்ள சொன்ன போது கௌரவமாக எப்படி அந்த மாநில தலைவர் பதவியை தந்துவிட்டு விலகி போனார்களோ, கட்சியினுடைய கடைசி தொண்டனாக இரு என்று சொன்னாலும் நான் இருப்பேன், கட்சியின் மாநில தலைவராக இரு என்று சொன்னாலும் நான் அதற்கான இடத்திலே இருப்பேன் என்று தலைமைக்கு கட்டுப்பட்டார்களோ, அதே மாதிரி தலைமைக்கு கட்டுப்பட வேண்டிய இடத்திலே இருக்க வேண்டியவர் தான் அன்புமணி ராமதாஸ்.
ம். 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 ம்.
ஜி கே மணி வந்து இது ஏன் கட்சி, நான் அவனை கொடுக்க மாட்டேன் திரும்ப என்று என்றைக்கா சொன்னாரா? சொல்லல. கட்சியை யார் உருவாக்கினார்கள், யார் நிறுவனராக இந்த கட்சியை வந்து ஊர் ஊராக போனார், போய் வந்து மக்களை சந்தித்து திண்ணை பிரச்சாரம் செய்து தொண்ணூத்தாறாயிரம் கிராமங்களுக்கு பயணம் செய்து சமூக நீதி கோட்பாடுகளை எல்லாம் பேசி தமிழ்நாட்டின் தலை சிறந்த சிந்தனையாளர்கள், இடதுசாரிகள், எழுத்தாளர்களை எல்லாம் அழைத்து இந்த கட்சியை ஒரு கட்டமைப்பாக மாற்றி கொடுத்தா இந்த கட்சியினுடைய அடுத்தடுத்த தளமாக வளர்ந்து வருகிற போது ஒருத்தன் கட்டின வீட்டுல வந்து நீங்க குடி போறது மாதிரி தான் ஒரு நியமன பதவி தானே.
ம். ம்.
எல்லாராலையும் வந்து விரும்பி இவரே உருவாக்கி ஒரு கட்சியை உருவாக்கி. இப்ப நான் என்ன கேட்கிறேன், தனக்கு பெரிய வலிமை இருக்கிறது, தனக்கு பின்னால் வந்து வாக்கா வாக்காளர்கள் இருக்கிறார்கள், வன்னியர்கள் இருக்கிறார்கள், வந்து பெரிய ஜனநாயக சக்திகளின் ஆதரவு இருக்கிறது என்று அன்புமணி நம்பினால் தனி கட்சி தொடங்க முடியுமா?
ம்.
இவர் கட்சியில நான் எதுக்கு இருக்கேன், இவரே எனக்கு ஆகாத ஆளாயிட்டாரு, நான் தனியா ஒரு இயக்கம் தொடங்குறேன், எல்லா நிர்வாகியும் உங்க கூட தானே இருக்காங்க, நீங்க அந்த கொடி மேல இன்னொரு வண்ணத்தையோ சின்னத்தையோ பூசி ஒன்று ஆரம்பிக்க வேண்டியதுதானே? அந்த தன்னம்பிக்கை இருக்கிறதா அவருக்கு? அப்ப ஒருவர் உருவாக்கிய கட்சி, ஒருத்தர் வந்து அதை வந்து செடியை மரமாக்கி அதுக்கு பூக்க வச்சு காய்க்க வச்சு கனியை வைப்பாரு. நீங்க வந்து வேலியை கட்டிட்டு அவரே வரக்கூடாதுன்னா, இந்த மரத்தை வந்து விதை விதை போட்டவர், தண்ணி பாய்ச்சினவர், அவரே வந்து பராமரித்தவர், இதுக்கு சொந்தம் கிடையாது, நீங்க வெளியே போங்கன்னு சொன்னா இது என்ன வகையான நியாயமாக இருக்க முடியும்? நீங்கள் அவருக்கு மகன் என்கிறதை தவிர உங்களுக்கு கூடுதல் தகுதி என்ன இருக்குது? நீங்க நாடாளுமன்றத்திற்கு சென்றவர்களுடைய வரிசையில வருகை பதிவேட்டில் இந்தியாவிலேயே ரொம்ப கீழான இடத்துல அவர் தான் இருக்கார் அன்புமணி தான் இருக்கார். வருகை பதிவேடே கிடையாது, ஆப்சண்ட். நீங்க வந்து பிரமாதமாக வந்து தன்னை வந்து மக்களுக்கான கோரிக்கைகளை அதிகமாக எழுப்பியவர் அப்படி பேர் வாங்கினா பரவாயில்ல, நாடாளுமன்றத்துக்கே வராதவர் பட்டியெல்லாம் முதலிடத்துல இருக்கார் அவர். எப்படி முதலிடத்துல இருக்கார் அவரு? இந்த வாய்ப்பு அவருக்கு எப்படி வழங்கப்பட்டது? ராஜ்யசபா உறுப்பினராக தான் அதிக காலம் இருந்திருக்கிறாரு. அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பதவி. அது நடைபயணம் போறேன், நடைபயணத்துல ஏன் நீங்கள் வந்து அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவரை ஒழிச்சு கட்டுறதுக்கான பயணத்தை அவர் பிறந்த நாள் அன்னைக்கு தொடங்குறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்ல, பசுமை தாயகம் துவங்கப்பட்ட நாளும் இன்றுதான் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஏங்க, எதுக்காக பசுமை தாயகத்தை அன்னைக்கு தொடங்குனாங்க? ராமதாஸ் பிறந்த நாள் என்பதனால தானே தொடங்குனாங்க.
பிறந்த நாள் அன்னைக்கு தொடங்கு.
அப்ப நீங்க கட்சியில வந்து அறுவடை செய்ய வந்தவர், விதைக்கிற காலத்துல நீங்க வெளியூர்ல இருந்தவர், நீங்க நீங்கள் இந்த கட்சிக்குள்ள இருந்தீங்களா? கட்சி தொடங்கும் போது, இந்த கட்சியை உருவாக்குகிற போது, இந்த கட்சிக்காக பல பேர் உயிர் தியாகம் செய்கிற போது, சிறைக்கு போற போதெல்லாம் நீங்க அந்த போராட்ட களங்கள்லயே இல்லாதவரே. பலனை அனுபவிப்பதற்காக அவரால் நியமிக்கப்பட்ட நீங்க அவர் வாழுகிற மிச்ச காலத்துல அவர் தலைவராக இருப்பதற்கு விட்டு கொடுப்பதுல உங்களுக்கு என்ன சிக்கல்?
இல்ல, இப்போ ராமதாஸ் அவர்கள் முதல்ல வந்து அன்னைக்கு முதல் முதல்ல குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது அன்புமணி அவர்களை ஆஹ் நான் சும்மா ஒண்ணும் இருக்க சொல்ல, செயல் தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை கொடுத்து நீ செயல் தலைவராயிரு, நான் தலைவரா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை ஏன் ஏத்துக்க முடியல? செயல் தலைவரா இருன்னா அதுவும் ஒரு பொறுப்பு தானே, மிக பெரும் பொறுப்பு தானே, அதை ஏன் ஏத்துக்க முடியல?
செயல் தலைவராக இருந்துதானே ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு முதல்வராகவே இருக்கிறாரு. திமுகவில் அவர் செயல் தலைவர் தான். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு மங்குகிற வரைக்கும், நினைவு தப்புகிற வரைக்கும், கடைசி ஒரு ஓராண்டு காலம் அவர் பேசவோ அதிகமான நினைவோடு இல்லைன்னு சொல்றாங்க மருத்துவ அறிக்கையில.
ம். ம், ம்.
அதை தவிர்த்து விட்டு மிச்சம் இருக்கிற எல்லா காலங்களிலேயும் ஒரு தொண்டனாகத்தானே ஸ்டாலின் இருந்திருக்கிறாரு.
ம்.
கட்சியினுடைய முதன்மை தளபதி என்று கட்சிக்காரர்களால் வர்ணிக்கப்பட்டாலும், செயல் தலைவராக இருந்தாலும் கட்சி கட்டுப்பாட்டை அவர் என்றைக்காவது மீறி இருக்கிறாரா?
ம்.
என்றைக்காவது முரண்பட்டிருக்கிறாரா? கலைஞருக்கு வயசாயிருச்சு, அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காரா? அந்த மாதிரி இவர் என்ன சொல்றாரு?
ம்.
தந்தையர் தினத்தன்னைக்கு பகிரங்கமா மேடையில எல்லாம் மன்னிப்பு கேட்பாராம். தைலாபுரம் தோட்டத்துக்கு போகும்போது அவர் அவரை பார்க்காமல் தவிர்த்து விடுவாராம். மேடை நாடகம், நாடக காதல்னு சொல்லுவாங்க பாமகல, நாடக அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது
தந்தையின் அவருடைய அவருடைய கனவை நிறைவேற்றுவேன், அவருடைய அவர் காட்டிய வழியில நான் செயல்படுத்துவேன் தலைவராக இருந்து அப்படின்னு தானே அவர் சொல்றாரு.
சொல்றாரு இல்லையா? வாழும் போதே ராமதாஸ் நினைவு சின்னமா மாத்தணும்னா எப்படின்னு உயிரோட இருக்கிறார் அவர். மும்தாஜ் இறந்த பின்புதான் அதுக்கு நினைவு சின்னம் எழுப்பினாரு ஷாஜகான். நீ உயிரோட இருக்கும் போதே நீ நினைவு சின்னமா இரு, நீ பேரம்பேத்தியோட விளையாண்டுக்கிட்டு என் ஏரியாக்குள்ள வராதன்னா எப்படி இருக்கும்? வரத்தை கொடுத்தா சிவனே தவிச்சான்னு புராணங்கள்ல கதை சொன்னதை போல அவர் வழங்கிய பதவியை வாங்கி கொண்டு அவரை வந்து புறக்கணிப்பது என்பது என்ன வகையான நியாயம்? நான் இவ்வளவு கொஞ்ச காலம் கூட காத்திருக்க மாட்டேன். என்ன ராமதாஸ் என்ன இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு தலைவர் வந்துருவாரா? அவருடைய உடல்நிலைக்கு முதுமைக்கு அவர் ஒரு சிறிது காலம் தான் சொல்றாரு. அவர் முதல் கட்டமா என்ன சொன்னாரு? இந்த தேர்தல் வரைக்கும் நான் இருக்கேனாரு. அப்புறம் சுதாரிச்சு நம்மளை மறுபடியும் புடிங்கிருவாங்களோ என்னவோன்னு,
இல்ல, அதுக்கு மரியாதை கொடுக்கல, அதை அவர் ஒபே பண்ணலன்றதுனால நான் வாழும் வரை நான் தான் தலைவர் அப்படின்னு.
அதனாலதான் அவர் நான் வாழ்நாள் முழுக்கனாரு. அப்ப அவரிடத்துல சரணடைந்து நான் என்ன கேட்கிறேன், ராமதாஸை வந்து கடந்த காலத்துல யாராவது எதிர்த்து விட்டு அந்த கட்சிக்குள்ள தலைவராக இருப்பதற்கு வந்து ஒருத்தர் போராடினார்னு வச்சுங்க.
ம். ம்.
அதுக்கு தான் நான் உதாரணம் சொன்னேன், தீரன்ல இருந்து ஜி கே மணில இருந்து எத்தனையோ தலைவராக அந்த அந்த மாதிரி போராடி இருந்தா அன்புமணி சப்போர்ட் பண்ணியிருப்பாரா?
ம், ம், ம்.
இப்ப இளைஞரணி தலைவராக வந்து அன்புமணிக்கு முன்னாடி புதுக்கோட்டையை சேர்ந்த கே எம் ஷரீப் தான் இளைஞரணி தலைவராக இருந்தாரு. இப்ப நான் ரொம்ப காலம் உழைச்சிருக்கேன், நான் தான் பழனி பாபாவை கூட்டு வந்து கூட்டம் போட்டேன், பல நிகழ்வுகளை நடத்தியிருக்கேன், நான் ஈழ போராட்டத்தில் அரசியல்ல பெரும் பங்களிப்பு செஞ்சிருக்கேன், எனக்கு தான் சொந்தம்னு கே எம் ஷரீப் சொல்ல முடியுமா? உங்க இடத்துல தானே அவர் இருந்தார், இளைஞரணியினுடைய மாநில தலைவராக தானே அவர் இருந்தாரு. இல்ல வேல்முருகன் சொல்ல முடியுமா?
ஜிகே.
பண்ருட்டி வேல்முருகன் சொல்ல முடியுமா? நான் நீண்ட காலமாக அந்த கட்சிக்கு உழைத்தவன், என் இளமை காலம் முழுமைக்கு வந்து நான் பாமகவுக்காக உழைத்தேன், பாமக எனக்கு தான் சொந்தம்னு பண்ருட்டி வேல்முருகன் சொன்னாருன்னா அன்புமணி ஒப்புக்கொள்வாரா, ஏற்றுக்கொள்வாரா? உங்களுக்கு ஒரு நியாயம், இன்னொருத்தருக்கு ஒரு நியாயமா? அன்புமணி தலைவராக வருவதற்கு இடையூறாக மாறிவிடக்கூடாது. இவர் ஆளுமை மிக்கவராக இருக்கிறாரு, ஆற்றல் மிக்க பேச்சாளராக இருக்கிறாரு, சிந்தனையாளராக இருக்காரு, செயல்பாட்டாளராக இருக்காரு தானே வேல்முருகனை தூக்கி வெளியே போட்டீங்க. அவராவா வெளியே போனாரு? கட்சியிலிருந்து நீங்க தானே ஓரம் கட்டினீங்க. அப்படி நீங்க தலைமையை கைப்பற்றினவர், இனிஷியலை நீங்கள் தகுதியாக பயன்படுத்தினவர்.
ம்.
திமுகவுல படிநிலையில தான் அரசியல்ல வந்து ஐம்பது ஆண்டு கால அரசியல், எமர்ஜென்சி காலம் தொடங்கி கலைஞர் மரணம் வரைக்குமான அரசியல்ல இவ்வளவு நீண்ட காத்திருப்புக்கு ஐம்பது ஆண்டு கால காத்திருப்பு, கொஞ்ச நாள் காத்திருப்பு இல்ல, அவ்வளவு பெரிய நீண்ட காத்திருப்புல தான் அரசியல்ல வந்து ஒரு இடத்திற்கு இன்றைக்கு ஸ்டாலின் வந்திருக்கிறார்.
ம்.
நீங்க எதுவுமே கிடையாது.
சினிமாவில் சொல்லுவாங்கல்ல, நேராக வந்து நான் அமெரிக்க மாப்பிள்ளை தான், ஹீரோ தான் மாதிரி, அந்த மாதிரியான ஒரு இடத்த அவர் ராமதாஸ் ராமதாஸ் பெயரையே வந்து பயன்படுத்தி கொண்டு நான் தான் தலைவர், நான் தான் தலைவருங்கிறார்.
இல்ல, இப்போ இது வந்து தேர்தல் ஆணையத்தை நாட வேண்டிய பிரச்சனையா இல்ல காவல் டிஜிபியை நாட வேண்டிய பிரச்சனையா இது?
இல்ல, உடனடியாக வந்து பேரணியை தடுக்கிறதுக்கு காவல் நிலையம் தான் போகணும்.
ம் ம்
தேர்தல் ஆணையம் வந்து சின்னம், கட்சி யாருக்கு சொந்தம், யாருடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கிறது, அது வந்து தேர்தல் ஆணையத்துல பேச வேண்டிய வழக்கு.
ம் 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 ம்
பேரணியும் பொதுக்கூட்டம் நடத்துவதெல்லாம் என் பெயரை பயன்படுத்தக்கூடாது, என்னுடைய சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வதற்கு கட்சியின் நிறுவனருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது, அதிகாரமும் இருக்கிறது.
ம் ம் ம். அன்னைக்கு வந்து என்னோட பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே சொல்லி சிறிது நேரத்திலேயே அன்புமணி அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை அவரு தன் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் எழுதினாரு. ஆஹ் எனக்கு உங்களை விட்டா வேற யாரும் இல்ல, உங்களுக்காக தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதத்தை எழுதினாரு. நேற்றைக்கு வந்து கட்சியோட சின்னத்தை, ஆஹ் கட்சி கொடிய எதையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. ஆனா இவங்க தரப்புல இருந்து ராம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்புல இருந்து எந்த ரிப்ளையும் வரல.
இல்ல, அன்புமணி வந்து நேரடி விமர்சனங்களை வந்து இப்ப வெளிப்படையா விமர்சனம் வைக்கிறார்களா ராமதாஸ், அது மாதிரி எந்த வெளிப்படையான விமர்சனத்தையுமே வைக்கல.
ம் ம்.
அதுக்கு பதிலா மறைமுகமா என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வந்து சுகர் இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, அவருக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிருக்கு.
ஆமா, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு.
இதெல்லாம் எதுக்கு சொல்றாருன்னா, அவர் கூட இருக்கிற நிர்வாகி எல்லாம் அவர் இல்லாம போனா என்கிட்ட தான் வரணும்னு மிரட்டுறதுதான் அது.
ம்.
அவர் உடல்நிலையை பொதுவெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீங்க ஒரு டாக்டர்கிட்ட சிகிச்சைக்கு போறிய, ஸ்கின் அலர்ஜி இருக்கு, இந்த அந்த அம்மா தான் ஸ்கின் அலர்ஜிக்கு வந்ததுன்னு சொல்லுவார் எல்லாரும் முன்னாடியும். அது சீக்கிரட் இல்லையா? அது மருத்துவ அறிக்கை என்பது ஒரு தனிநபருடைய ரகசியத்தை பாதுகாப்பதுங்கிறது ஒண்ணு இருக்கா இல்லையா? பொதுவெளியில வந்து அவருக்கு என்னென்ன நோய் இருக்குன்னு வந்து உலகத்துக்கெல்லாம் சொல்லுவாங்களா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய மோசமான விஷயம். ஒரு மருத்துவர் நீங்க வெளி உலகத்துல ஒருத்தருடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பகிரங்கமாக உள்நோக்கத்தோடு, நீங்க நல்ல நோக்கத்தோட சொன்னா பிரச்சனை இல்லை, உள்நோக்கத்தோடு சொல்லலாமா? இது என்ன வகையான நாகரிகம் அது? அப்ப இந்த கட்சியை வந்து நான் தான் சொந்தன்னு இப்ப நீங்க உரிமை கொண்டாடுறது மாதிரி வேறு யாராவது உரிமை கொண்டாடினா விட்டுருவீங்களா? இது குடும்பத்துக்குள்ள நடக்கிறதுனால இந்த மோதல் வந்து ஒரு எல்லைக்குள் இருக்கிறது.
ஆமா. ம்.
வேற யாராவது இந்த இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருந்தான்னு வச்சுங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்ன ஜி கே மணி மாதிரி ஒரு தலைவர், ஒரு ஏற்கனவே நீண்ட கால பயணத்தில் இருக்கிற ஒரு தலைவர் கட்சி எனக்கு தான் சொந்தம் பண்ணியிருந்தாருன்னா இது அடிக்கடி வன்முறையில போய் முடியும். இது பேச்சுவார்த்தையே நடக்காது, பிரஸ் மீட்ல நடக்கிற விஷயம் இருக்கு, ரத்த கலரியா மாறி இருக்கும் அது.
ம். ஓகே.
அதனால நியாயமாக பார்க்கிற போது நான் சொல்றதை அவர் கேட்கணும்னு அவர் சொல்றாரு, வேற ஒண்ணுமே சொல்லல.
ஓகே. தந்தை மகன் மோதல் வந்து காவல் நிலையம் வரைக்கும் ஏற்கனவே அந்த ஒட்டு கேட்கும் கருவி அதுல இருந்து இப்போ வந்து கடைசியில எதையுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு ராமதாஸ் அவர்கள் வந்து நிக்கிறாரு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பாமகனுடைய ஸ்டேட்டஸ் வந்து இந்த நிலைமையில இருக்கு. பாமக போன்ற தேமுதிக, ஆஹ் ஆஹ் தவெக இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை பத்தியும் பேச நினைக்கிறேன். தவெக ஆஹ் இரண்டாவது பொதுக்குழுவிற்கு தயாராகி இருக்கு. அந்த பொதுக்குழு மதுரையில நடக்குது. அங்க வந்து தேமுதிக வந்து தவெக மேடையில இருப்பாங்க, தேமுதிக தாவேக்காவோடு இணைய போகிறது, அந்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்லாம் செய்திகள் வெளியில வருது.
கூட்டணியில் இணைய போதா கட்சியில் இணைய போதா?
தாவேக்காவோடு கூட்டணி
நீ இணைய போதுன்னு அந்த மக்கள் தவறா புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல.
இல்ல இல்ல தாவேக்காவோடு கூட்டணியில இணைய போறாங்க, கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற தகவல்கள்லாம் பரப்பப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மையான எடுத்துக்கலாம்?
தேமுதிகவினுடைய வாக்கு சதவீதம் என்பது சரிந்து ஒரு சதவீதத்துக்கு கீழே போய்விட்டது.
ம்.
நீங்க வந்து தேமுதிக ஆதரவு இருந்தாதான் ஆட்சி அமைக்க முடியும் என்கிற நிலைமை இருந்த போதுதான் எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் இடத்துல இப்ப வந்து கூட்டணி வைத்து அதிமுக பேரம் பேசியது.
ம்.
திமுகவுக்கு போக வேண்டியவர் பழம் நழுவி பாலிலே விழுந்தது என்று சொல்வதற்கு பதிலாக வேற பக்கம் விழுந்துருச்சுன்ற மாதிரி அவங்க எதிரணிக்கு போயிட்டாங்க.
ம். ம். ம்.
அவ்வளவு பெரிய வேல்யூ வந்து தேமுதிகவிற்கு தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய சக்தி தேமுதிக என்று இருந்தது.
ம்.
அந்த நிலைமையெல்லாம் மாறி எந்த கொள்கை கோட்பாடு எதுவுமே பார்க்காம சீட்டு பேரத்துக்காக எங்கே வேணாலும் டைவ் அடிக்கலாம், எத்தனை முறை வேணாலும் டைவ் அடிக்கலாம், அர்ரா ராமா அர்ரா ராமான்னு சொன்ன மாதிரி டைவ் எல்லா பக்கமும் அடிச்சு கட்சியை காலி பண்ணிட்டாங்க.
ம்.
ஒரு சதவீதத்துக்கு கீழாக வாக்கு வங்கி வந்து விட்டது. இப்ப தேமுதிகவை வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு பெரிய அரசியல் கட்சிகளுக்கு விருப்பம் இல்லை.
ம்.
திமுகவுக்கு அதிமுகவுக்கு சண்டை நடந்துச்சு, எங்க பக்கம் தான் வரணும் அப்படின்னு. இப்ப இந்த பக்கம் வந்துடாதன்னு சொல்ற அளவுக்கு அந்த கட்சி பலவீனம் அடைந்து விட்டது.
இல்ல, சில தொகுதிகள்ல விஜயகாந்த் ஆதரவாளர்கள் இன்னும் இருக்காங்க.
அதனால அவங்க என்ன இல்ல, அவங்க கட்சியே இல்லைன்னு நான் சொல்லல, வலிமை குறைந்து விட்டது.
ஆஹ் தென் மாவட்டங்கள்ல சில பகுதிகளில் வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கும் போது அது விஜயோட சேரும் போது இன்னும் கொஞ்சம் அது பிளஸ் ஆகும்.
ஆமா, நெருக்கு வட்டத்துல போகுது. ஆமா, அதனால அவர்களுக்கு இருக்க ஒரே வாய்ப்பு என்னன்னா கட்சியில கூடுதல் இடங்களை வந்து தருவதற்கோ போட்டியிடுவதற்கோ ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா தமிழக வெற்றி கழகம் தான்.
ம். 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 ம்.
அதனால அவர்களோடு சேர்ந்து கொண்டு தங்களை வலிமைப்படுத்தி கொண்டுதான் மீண்டும் அவங்க ஒரு சக்தியாக தன்னை காட்ட முடியும்.
ம்.
அதனால தேமுதிகவும் தமிழக வெற்றி கழகமும் ஒரு கூட்டணிக்குள் வருவது என்பது அரசியல் பூர்வமா பார்த்தா சரியானதுதான்.
ம்.
ஏன்னா திமுக அவர்களுக்கு பெரிய அளவுல சீட்டு ஒதுக்க மாட்டாங்க.
ம்.
அதிமுகவிலையும் அவங்கள வந்து ராஜ்யசபா கொடுக்குறேன்னு ஏமாத்திட்டாங்கன்னு வெளிப்படையா சொல்ற அளவுக்கு வந்துருச்சு.
ம். ம்.
அப்ப அங்க நல்ல உடன்பாடு இல்லை. எனவே அவர்களை மதிக்கக்கூடிய இடத்துல அவங்க வந்து விஜய்னா வந்து விஜயகாந்தாலா உருவாக்கப்பட்ட தம்பி என்று குடும்ப உறவு முறைகளும் எஸ் ஏ சந்திரசேகர் தான் விஜயகாந்த ஹீரோவாக்குனாரு.
ம்.
அப்புறம் அந்த விஜய்க்கு மார்க்கெட் இல்லாதப்ப செந்தூர பாண்டி மாதிரி படங்கள்ல எல்லாம் இவர் தான் நடிச்சு கௌரவ இடத்துல நடிச்சு கொடுத்து அவரை இவர் காப்பாத்தி இருக்கிறாரு.
ம். ம்.
அவங்களால மாத்தி மாத்தி முயற்சிச்சிருக்காங்க. அதனால அந்த வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கிறதுனால தேமுதிகவோடு தமிழக வெற்றி கழகம் கூட்டணி காண்பது என்பது இவங்களுக்கு இவங்களை விட்டா வேற வழி இல்லை, உன்னை விட்டா எனக்கு வழி இல்லை, என்னை விட்டா உனக்கு கதி இல்லைன்னு சொல்ற ஒரு இடத்துல ரெண்டு பேரும் அரசியல் இருக்காங்க.
ம். ஓகே. இல்ல, ஊழல் பண்ண கட்சிகளை வீட்டுக்கு அனுப்பணும், ஊழலற்ற ஒரு ஆட்சி தருவோம், நாங்க அமைதியான தமிழகத்தை மீட்டெடுப்போம் அப்படின்லாம் பல விஷயங்களை விஜய் வந்து அறிக்கையில பேசியிருக்காரு. ஆஹ் அந்த விஜய் வந்து தி கலைஞர் ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்காரு, அதே போல ஜெயலலிதா அம்மா ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி அஹ் கலை திமுகவோட தான் போவார் விஜயகாந்த் அப்படின்னு நம்பப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட கடைசி நேரத்துல அதிமுகவோட விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி போனாரு. அந்த நேரத்துல அந்த கூட்டணி போனதுக்கான பின்னணி காரணங்கள் இப்ப வரைக்கும் பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது, சந்தேகங்கள் இருக்கு. அப்படிங்கும்போது ஆஹ் தேமுதிகவோடு கூட்டணி போவது அப்படிங்கிறது விஜய் மீதான நம்பகத்தன்மையை குறைக்கும்.
இல்ல, தேமுதிக வந்து வலிமை குறைந்திருக்கிற நேரத்துல தானே அவங்க போறாங்க.
ம் ம்
விஜய்க்கு அதனால பாதிப்பு வராது. தேமுதிக வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்களே தவிர அவங்க வந்து நாடாளுமன்றத்துல வந்து ஒரு பெரிய அளவுல செல்வாக்கு செலுத்தினார்கள், மத்திய அமைச்சரவையில் பங்கு பெற்ற அந்த அளவுக்கு அதிகாரமிக்கவர்களா மாறல.
ம் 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 அதிமுகவோட கூட்டணியில இருந்ததெல்லாம் பெரிய விஷயம் இல்ல.
அதனால அவங்க வந்து அதிகார மையத்திலே வந்து எப்பவுமே சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு கட்சி பெறுவதன் மூலமாக அது பெரிய அதிகார மையத்தை அடைந்து விட்டதாக கருத முடியாது.
ம் ம்
அதனால அது அது வந்து நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி முடிஞ்சு போச்சு.
சரி, ஓகே.
விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆன சில நாட்கள்லேயே அந்த கூட்டணி உடைந்து விட்டது.
ஆ
இவர் நாக்க துருத்திட்டாரு, அந்த அம்மா நான் வரலாற்று பிழை செய்துட்டேன்னு அந்த அம்மாவும் கதற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தேமுதிகவின் சரித்திரம் என்பது விஜயகாந்தோடு ஏறத்தாழ முடிவுக்கு வந்துருச்சு.
ஓகே.
மிச்ச சொச்சத்தை வச்சிருக்கிறாங்க, அதை காப்பாத்துறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு
விஜயகாந்த் ஆதரவாளர்கள், விஜயகாந்தருடைய பற்றாளர்கள் இன்னும் இருக்காங்க.
இல்ல. அவர்களை நம்ம கொச்சப்படுத்தல, அவர்கள் வந்து அவர் மீது அன்பு கொண்டவர் இருக்கிறாங்க, ஆனால் கட்சி வலிமையா இல்லை.
ஆமா. அப் ம் ஓகே, பாப்போம் என்ன நடக்குது. ஆஹ் விஜய் பிரபாகரனை வச்சு தேர்தல் பணிகளை முன்னெடுக்கணுங்கிற திட்டம் வகுக்கிறாங்க. எப்படி போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தாவேக்காவினுடைய அந்த பொதுக்குழுல பல்வேறு விஷயங்கள் வந்து ஆஹ் திட்டமிட்டு இட்டு இருக்காங்க. பல தீர்மானங்கள் நிறைவேற்ற போறாங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு மரியாதை செலுத்த இருக்காங்க, மறைந்த விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா மதுரை மண்ணுல வந்து அங்க நடக்குது. ஆஹ் அது போக ஓபிஎஸ் வந்து இணைவாரு ஆஹ் அப்படின்லாம் பேசப்படுது. இது எந்த அளவுக்கு
ஓபிஎஸ்க்கு அரசியலிலே
கூட்டணிக்கான பொதுக்குழுவா அது இருக்குமா?
இல்ல, இப்ப அதாவது தமிழ்நாட்டுல வந்து முட்டுச்சந்தில நிக்கிற கட்சிகளுக்கான முதன்மை தேர்வாக தமிழக வெற்றி கழகம் இருக்கு. இந்த பக்கம் திரும்ப முடியாது இனிமே, அவ்வளவுதான். நீங்க சில சில ஏரியாக்குள்ள போனீங்கன்னா எங்கே போனாலும் முட்டுச்சந்தா வரும். உதாரணத்துக்கு இப்ப சாலி கிராமத்துக்குள்ள போனீங்கன்னா எங்கே போனாலும் முட்டுச்சந்தா வந்துடும்.
ம்
திடீர்னு போனீங்கன்னா ஒரு முட்டுச்சந்து வந்துடும்.
ம்
சில ஏரியால அப்படி இருக்கும், பாதைகள் அடுத்து புலப்படாது, தெரியாது கண்ணுக்கு. அது மாதிரி அரசியலில் யாரெல்லாம் முட்டுச்சந்தில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய கடைசி தேர்வு, கடைசியில நீ என்கிட்ட தாண்டி வரணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி ஒரு இடத்துலதான் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு.
ம் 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 யாரெல்லாம் விஜய் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளரா ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்க எல்லாம் போவாங்க.
அவர் முதலமைச்சராகத்தான் வரமாட்டாரே, அப்புறம் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறது ஒரு ஷோ தானே, ஒரு ஃபேஷன் ஷோ பண்றது மாதிரி டிங்கி டிங்கின்னு வருவாங்க தானே.
தமிழக மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற பிரச்சாரத்தை அப்படிங்கிற போஸ்டரை தான் இனிமே வந்து தவெகவினர் பயன்படுத்தணும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
அப்படிலாம் பேசாது. தமிழக மக்கள், நான் வன்மையா உங்களை வன்மையா கண்டிக்கிறேன். தமிழக மக்கள் கிடையாது, டூ கே கிட்ஸ் விரும்பும் ஒரு முதல்வர் வேட்பாளர், அவ்வளவு வச்சுக்கோங்க.
ஆஹ் உம்
விஜயினுடைய ரசிகர்களுக்கு மட்டும் ஒரு தேர்தல் நடத்தினீங்கன்னா விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாருங்கிறதுல எனக்கும் ரெண்டாவது கருத்து கிடையாது.
உம்
ஆனா எல்லாருக்கும் ஓட்டு கொடுத்துருக்காங்களே விஜய் ரசிகர்கள், நீங்க விஜய் ரசிகர்களை தவிர மிச்சவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஓட்டுரிமை ரத்து செஞ்சுட்டீங்கன்னா சிஎம் ஆயிடுவாப்புல விஜய்.
புஸ்ஸி ஆனந்த் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு கட்சிக்கு. ஆஹ் சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப குறைவா நீங்க எடை போடுறீங்கன்னு நினைக்கிறேன், பொறுத்திருந்து பார்க்கலாம். புஸ்ஸி ஆனந்த் வந்து தாவைக்காவனருக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இனி வந்து பயன்படுத்தக்கூடிய போஸ்டர்ஸ் இதுல எல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய படம் மட்டும்தான் இருக்கணும், என்னுடைய பயன் படத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கடுமையான உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு புஸ்ஸி ஆனந்த், பொதுச் செயலாளர்.
யாரு? அதான் குஷி விஜயை குஷிப்படுத்துறதுக்காக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் புஸ்ஸி ஆனந்த்.
உம் ஆதவ் அர்ஜுனா இடையில ஒரு நிகழ்வுல பேசும்போது சொல்லியிருக்காரு, அதிமுகவை ஏன் விமர்சிக்கிறது இல்ல, அதிமுகவை ஏன் விமர்சிக்கிறது இல்லைன்னு கேள்வி கேட்கிறாங்க. ராஜ்மோகன் அண்ணாவை வந்து இவ்வளோ பேசினவங்க திமுக காரவங்களை நோக்கி பல கேள்விகளை கேட்டிருக்கலாமேன்ற ஆதங்கத்தையும் பயன்படுத்தி பயன்படுத்திட்டு பேசிட்டு ஆஹ் அதிமுகவை ஏன் விமர்சிக்கலைன்னா மொத்த அதிமுகவினரும் ஒன்றரை கோடி தொண்டர்களும் தவெக உறுப்பினர்களாகி பல மாதங்கள் ஆச்சு, அதனால அதிமுகவை அங்க என்ன இருக்கு ஏன் விமர்சிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஆதவ் அர்ஜுனா வந்து இவ்வளவு பெரிய கற்பனை சக்தி மிக்கவராக இருப்பார்னு எனக்கு தெரியல.
உம்
அதிமுகவினுடைய தொண்டர்கள், அதிமுகவினுடைய அபிமானிகள், வாக்காளர்கள்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா என்கிற மிகப்பெரிய ஆளுமை, பெரிய பிம்பத்தை பார்த்து வந்தவர்கள்.
உம்
விஜய் வந்து அரசியல்ல ஒரு கத்துக்குட்டி. அதனால விஜயை பார்த்து தான் வந்து அதிமுக காரன் வர வேண்டிய அவசியம் முதல்ல கிடையாது. நான் இன்னொன்று பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டே வைக்கிறேன். பாஜக அதிமுகவை விழுங்க பார்க்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அதே எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய இன்னொரு கட்சி தான் தவெக. அதிமுகவை விழுங்க காத்திருக்கிற இன்னொரு அரசியல் கட்சி பகிரங்கமாக பாஜக என்றால் ரகசியமாக அதே திட்டத்தோட தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கொள்ளாமல் அதிமுகவை பாதுகாப்பது எப்படி என்கிற விஷயத்தை தெரியாம எடப்பாடி பழனிசாமி டூர் போயிட்டு இருக்காரு. விவரம் தெரியாம அவர் ஊர் சுத்திக்கிட்டு இருக்கும் போதே அவரு அவரு ஒரு இடமா போய்கிட்டு இருக்கும் போது கட்சி காணாம போயிடக்கூடாது. காணாம போன கட்சியை கண்டுபிடிக்கத்தான் பயணம் போயிருக்காரு. அவர் தமிழகத்தை காப்போம்னு வெளியே சொல்லிக்கிட்டாலும் அதிமுகவை காப்பாற்ற முடியாத நிலைமையில அவர் இருக்கிறாரு. அதிமுகவை காப்போம் தான் சரியான பயணம். அதனால வேற வழி இல்லை. அதனால ஆதவ் அர்ஜுனா பேசியதனுடைய கருத்து அதிமுகவினுடைய தொண்டர்களை, வாக்காளர்களை தமிழக வெற்றி கழகம் குறிவைக்கிறது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே. ஆஹ் மற்றும் ஒரு கட்சி தமிழகத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நான்கு முனை போட்டின்னு சொல்லப்படுது. இப்ப வரைக்கும் களம் அப்படிதான் இருக்கு. ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தனித்து போட்டி தனித்து போட்டின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. யாரோடும் அதாவது அழைப்பு கொடுத்த கொடுத்த அழைப்புகளை எல்லாம் நிராகரிச்சுட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கிறாரு, seeman அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கிறாரு. இரண்டு பக்கம் வந்து நிராகரிப்பு தான் வந்துச்சு அதிமுகவிற்கு. ஆஹ் அதிமுக தொண்டர்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. seeman அவர்களும் அதே போலதான் அது எப்படி நீங்க தீமையை கூடயே வச்சுக்கிட்டு தீமையை எதிர்ப்போம்னு சொல்றவங்களோட நாங்க எப்படி வர முடியும் அப்படின்னு seeman அவர்கள் பேசியிருக்காரு. பாஜகவை குறிப்பிட்டுதான் அவர் பேசியிருக்காருன்னு நம்ம
இல்ல, seeman சுய விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம்
தீமையை வைத்துக் கொண்டு எப்படி வந்து தீமையை ஒழிக்க முடியும்? அவரே அவரே ஒரு தீமை தானே. தமிழக அரசியலுக்கு நேர்ந்த ஒரு மாபெரும் தீமை தானே seeman. சீமானுக்கு வந்து விஜயலட்சுமி வழக்கு வந்து விரைந்து வந்துரும், அது வந்து பாலியல் வன்புணர்வு வழக்கா வந்துருங்கிற அச்சத்துலதான் அந்த நெருக்கடிக்கு தான் அவர் ஆளாய்த்தான் பல விஷயங்களை உளறிக்கிட்டு திர்றாரு. ஒன்றிய பாஜக அரசாங்கத்தினுடைய நிர்பந்தத்தின் காரணமாக தான் பெரியாரை பத்தி இழிவா பேசினாரு. பெரியாரை பத்தி அவர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
அவர் ஏன் அவ்வளவு வல்கரா பேசினாரு அப்படின்னா, பாஜக பேச சொல்லிச்சு பேசினார். குருமூர்த்தி சொல்றாரே, பெரியார் மண் கிடையாது, பெரியாரே மண் அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சக்தியா வந்து எச் ராஜா சொல்லும் போதெல்லாம் எடுபடலை எங்களுக்கு, seeman சொன்னோன்னு எடுபடுது.
seeman சொல்லும்போதுதான்
அப்ப seeman ஒரு சரியான கோடாரி கம்பு, மரத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட கோடாரி வந்து மரத்தையே வெட்டி சாய்க்குங்கிற மாதிரி வந்திருக்கிறாரு அப்படின்னு பாராட்டுறாருல.
துணிச்சல் மிக்கவர்.
அதனால சீமானுக்கு நிரந்தர கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. இங்க விஜயலட்சுமி வழக்கு வந்து வேகமா உருவெடுக்கும் போது சிறைக்கு போக வேண்டிய அவசியம் சீமானுக்கு வந்துருங்கிற பயத்துலதான் மூக்காமுத்து மரணத்தை பயன்படுத்தி கொண்டு முதலமைச்சரிடத்திலே மன்றாடுவதற்கு, மண்டியிடுவதற்கு, வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் என்று சொல்லி மேடைகளில் மட்டும் பேசுகிற seeman மண்டியிடுவதற்காகத்தான் முதலமைச்சரை பார்த்தார்.
ம்
வீழ்ந்து விடுவதற்காகத்தான் வந்து அவருக்கு வீரங்கிரம் நான் பேசுவேன் நம்பிராதின்னு சொல்றதுதான் முதலமைச்சரை பார்த்தார்னு நாம் தமிழர் தம்பிகளே நமக்கு சொல்லுகிறார்கள். இந்த அளவுக்கு சீமானுடைய நிலை போகுது. சீமானுக்கு அரசியல்ல எதிர்காலம் கிடையாது, இருண்ட காலம் இருக்கிறது.
ஓகே, விவாதங்கள், விமர்சனங்கள், மற்றவங்க பேசுறதையெல்லாம் தாண்டி இப்போ வரைக்கும் நாம் தமிழர்ல தொடர்பவர்கள் ஒரு சிலரோட உங்களுக்கு பழக்கம் இருக்கும் நினைக்கிறேன். அவங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது?
விரைவில் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறுகிற மனநிலையில பல பேர் இருக்காங்க.
ம்
கட்சி ஒரு கம்பெனியாக சுருங்கி விட்டது. ஒரு சிலர் மட்டும் இருக்கிறாங்க, முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க மட்டும் இருக்கிறாங்க. அதை வைத்து யாரெல்லாம் ஆதாயம் அடைகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. கட்சியின் தொண்டர்கள் என்பவர்கள் காணாமல் போயிட்டாங்க.
ஓகே, முன்னாடி நீங்க பேசும்போது சொன்ன மாதிரி இந்த டிசம்பருக்குள்ள இந்த seeman மீதான அந்த விஜயலட்சுமி அந்த அம்மா கொடுத்த வழக்குல தீர்ப்பு வந்துவிடும், அதற்கான தண்டனை பெறுவதற்கு தேவையான ஆதாரங்களை சம் சப்மிட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தகவல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய எதிர்காலம் என்னாகும், சிறை சென்று விடுவாரோ seeman அப்படிங்கிற ஒரு
சாட்டை துரைமுருகன் தலைவராக முயற்சி செய்வதாக ஒரு தகவல் இருக்கிறது. seeman சிறைக்கு போயிட்டா சாட்டை துரைமுருகன் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தலைவராயிரும். அது ஒரு யூடியூப் கட்சி தானே, ஒரு யூடியூபர் போதுமான ஆள் தான் இந்த கட்சி நடத்துறதுக்கு. ஒரு பெரிய தலைமையெல்லாம் தேவையில்லை, ஒரு யூடியூபர் போதுமானது.
தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து இயங்கக்கூடிய
தமிழ் தேசியமே யூடியூபுக்குள்ளதாங்க இருக்கு, அது வந்து களத்துல கிடையாது. அது ஒரு பெரிய நல்ல கருத்தியல், நான் அதை வரவேற்கிறேன். நடைமுறையில அது யூடியூபுக்குள்ளதான் இருக்கு, கள அரசியல்ல தமிழ் தேசியம்.
seeman வந்து அதை செயல்படுத்தல, அதற்கான முனைப்புல ஈடுபடல.
சீமானுக்கு தலைமை பண்பே கிடையாது. seeman ஒரு நல்ல பேச்சாளர், அவர் காசு கொடுத்தா அது அதுக்கு தக்கன வந்து இந்த மெட்டுக்கு பாட்டு எழுதுவது மாதிரி மீட்டருக்கு தக்கன பேசுவார், நல்லா பேசுவார். பெரியார் மேடைகளில் பெரியார் வானலாவும் பேசுவார். அப்புறம் பிரபாகர மேடையில் ஏற்றி விட்டாங்க, அங்கே போய் பேசினார். அப்படியே வந்து சங்கி என்றால் சகா தோழன்னா பிஜேபி மேடையில் ஏற்றி விட்டா அங்கேயே சூப்பராக பேசுவார். அவர் வந்து சீமான்ங்கிறது வேற யாரும் இல்லை, தமிழருவி மணியை மாதிரி ஒரு ஆள். வாயை வாடகைக்கு விடுகிற வல்லமை மிக்கவர்களில் ஒருவர், வேற ஒன்றும் கிடையாது. சீமானு தமிழருவி மணியெல்லாம் ஒரு ஒரு கேட்டகரி. எங்கே வாயை வாடகைக்கு விடணுமோ, ஏன்னா கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விட்டா கூட மூர்த்த நாளில் தான் அது போகும்.
ம்.
வாயை வாடகைக்கு விட்டா எல்லா நாளுமே அது வசூல் தான்.
ஓகே. தமிழக அரசியல்ல மூன்றாவது சக்தி அப்படிங்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி தான் நம்ம வரலாறை பார்த்திருக்கோம். ஆனா மக்கள் நல கூட்டணின்னு இடையில ஒரு முயற்சி எடுத்தாங்க, அது வந்து பயன் அளிக்கல, தோல்வியை தான் சந்திச்சது. இப்போ மீண்டும் விஜய் வந்திருக்கும் போது அவர் யாரோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறாரு, தனித்து போட்டி அப்படிங்கிறாரு, ஏன் தலைமையை ஏற்றுட்டு வர்றவங்களோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறாரு. இப்ப நான்கு முனை போட்டி இருக்கும்போது விஜய் அவர்களை முதலமைச்சரா ஏற்றுக்கொண்டு சிறு கட்சிகள்லாம் போய் சேர்றாங்க அப்படின்னா அந்த மூன்றாவது சக்திக்கு வாய்ப்பு இருக்குமா இந்த முறை?
ஒழுங்கா செயல்பட்டா வாய்ப்பு இருக்கும்.
ம்.
விஜய் மிகப்பெரிய அளவுல ஆட்களை திரட்டி பேரணிலாம் நான் நடத்த போறேன், அரசாங்கத்தை அதிர வைக்க போறேன்னு சொல்லி மூணே முக்கால் நிமிஷம் மனப்பாடம் பண்ணது மறந்து போயிரும்னு சீக்கிரமா முடிக்கிறார் இல்லையா?
ம்.
அதெல்லாம் அவர் கொஞ்சம் அவர் மனப்பாட சக்தி அதிகரிக்கணும். வல்லார லேகியம் கீரையெல்லாம் அவர் நிறைய சாப்பிடணும். கள அரசியல்ல போய் நிக்கணும். அவர் வந்து பனையூர் பங்களாவுக்குள்ள பதுங்கிக்கிட்டே இருக்கிறாரு. ஏசி இல்லாம அவரால் இருக்க முடியாதுங்கிறாங்க. அவரால் தனி விமானத்துல தான் அவரால் போக முடியுங்கிறாங்க. அவர் கொஞ்சம் வந்து சாமானியனாக தன்னை உணராம, எப்படி மோடி சொன்னாரு, நான் வந்து அம்மாவின் வயிற்றில் பிறக்கவில்லை, ஒரு அதிசய பிறவியாக அமானுஷ்ய பிறவியாக நான் பிறந்து விட்டேன், கடவுளாக பிறந்து விட்டேன்னு சொன்னார்ல.
ம்.
அவராது கடவுளாக பிறந்துட்டேன் டிக்ளேர் பண்ணாரு. கடவுளாவே வாழ்ந்துட்டு இருக்காரு விஜய். அவர் மனிதனா மாறுற நேரத்துல கட்சி வளர்ந்துரும்.
ம்.
செயல்படுறதுக்கு அவர் தயாரா இல்லை. அவருக்கான அந்த அரசியல் சிந்தனை அவர்கிட்ட இல்லை. அரசியல் என்கிற அந்த நெருப்பு அவருடைய அடிமனதிலே பற்றி எரிந்தால் அவர் அரசியலில் பெரிய ஆள் ஆவார். அவருக்கு பின்னால் தொண்டர்கள்ட்ட இருக்கக்கூடிய உற்சாகத்துல ஒரு சதவீதம் கூட அவர்கிட்ட கிடையாது.
ம்.
மனப்பாடம் பண்ணி மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்காரு. நல்லா ஒப்பிக்கிறார், வாய்ப்பாடு மாதிரி இருக்கு ஒரு பேச்சு. ஒரு உயிரோட்டம் இல்லை, கள அரசியல் இல்லை, சாமானிய மக்களோடு கை கொடுக்கிற பழக்கம் இல்லை.
வந்தாரே களத்துக்கு வந்து போராட்டத்தை முன்னெடுத்தாரு.
அதாங்க வர்றாரு, வாமா மின்னல் மாதிரி வர்றாரு. ஆதவ அர்ஜுனா ஆபீஸ்க்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. இதுதான் கள அரசியலுங்கிறாங்க. இந்த ஆபீஸ்ல இருந்து அந்த ஆபீஸ்ல கார்ல போய் இறங்கிட்டு போய் அதான் இன்னொரு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு திரும்ப அப்படி கிளம்பி போயிடுறாரு. மக்களோட மக்களாக அரசியல் பண்ணணும். அது அந்த இடத்திற்கு வந்தா விஜய்க்கு எதிர்காலம் இருக்கு. ஆனா விஜய் இப்ப போற போக்க பார்த்தா அவரே கடையை இழுத்து சாத்திடுவாராங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு.
இல்ல, தவெக, பாமக, தேமுதிக இன்னும் சில கட்சிகள்லாம் சேர்ந்து கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கும் வாய்ப்பு இருக்கு, அதுக்கான முனைப்புல இருக்காங்க அப்படின்னு பேசப்படுது. ஆஹ் அப்படியெல்லாம் எடுத்துட்டு போனா அது வந்து டஃப் ஃபைட்டா தானே இருக்கும். நம்ம விஜய் ரொம்ப சுருக்கி பாக்குற மாதிரி.
அப்படிலாம் ஒண்ணுமே இருக்காது. தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவை அதிமுகவை மட்டும்தான் போட்டி.
மிச்சவங்கெல்லாம் வந்து என்னன்னா மணப்பெண் தோழிகள், இந்த பக்கம் மாப்பிள்ளை தோழர்கள் மாதிரி கொஞ்சம் பேர் இருப்பான். ரெண்டாவது அணி மூணாவது அணிலாம் சொல்லிக்கிருவானே தவிர நடைமுறையில எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. தேர்தல் மன்னன் ஒரு ஆள் உண்டு.
ம் ஆமா, எல்லா தேர்தலையும் போட்டியிடுவார்.
பதினாறு தேர்தலில் போட்டிக்கிட்டேன், பதினஞ்சு தேர்தலில் போட்டிட்டேன், அந்த இடத்துக்கு seeman போட்டியிடுவாரோங்கிற சந்தேகம் எனக்கு வந்துருச்சு. ஜெயிக்க தேவையில்லை, தேர்தலில் போட்டிக்கிட்டா போதும். பதினஞ்சு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. அதிகமாக தேர்தலில் போட்டியிட்ட தேர்தல் மன்னன் யாருன்னா அந்த ஆள் பேரை அடிச்சுட்டு டிக்கு அடிச்சுட்டு seeman பேர்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.